நம்ம இன்னைக்கு பேச போகிறது வந்து ஜல்லிக்கட்டு காளைகளும் பன்றி பசுக்களும்னு பேசுகிறோம். எனக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே நாட்டு மாடுகள் தான். ஜல்லிக்கட்டு காளைகளை இன்னைக்கு சாதாரணமாக நம்ம தமிழ்நாட்டில் அழிக்கணும்னு நிறைய இதை போட்டிருக்காங்க. அதில் நான் நாலஞ்சு வகையை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, நிறைய வகை வந்து இந்தியா முழுவதும் இருக்குது. நாலஞ்சு வகைனா உம்பளாச்சேரி, காங்கேயம், காராம்பசு, கிடை மாடுகள், அந்த குட்டப்பசுன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இதனுடைய காளைகளை அழிச்சிட்டோம்னா மீண்டும் வந்து இங்கே வந்து நாட்டு பசுக்களே இல்லாமல் போயிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்சின்னு சொல்கிற, கெச்சப்புன்னு சொல்கிற பன்றி பசுக்களினுடைய பால்கள் வந்து குறைஞ்சது மூணு லட்சம் கோடி வந்து தமிழ்நாட்டில் பால் வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாலுக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு தான் அவங்க வந்து நம்ம ஜல்லிக்கட்டையே தடை போட்டாங்க. அதை மீறி நீங்கள் உடைச்சிருக்கீங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஏன் உடைச்சிருக்காங்கன்னா அந்த காளை மாட்டினுடைய விந்து உற்பத்தி வந்து கட்டுப்படுத்தணும். அந்த காளை மாட்டை அழிச்சிட்டோம்னா விந்து இல்லாமல் போயிடும். இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு இதை பீட்டான்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அமெரிக்காவில் வந்து ஒரு அமைப்பு உருவாகிருக்கு. அவங்க அங்கே வந்து நாய்களை பாதுகாக்கிறேன், மிருகங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி தெருவில் திருற நாயை பூரா பதினஞ்சு நாளில் அதை கருணை கொலை கருணை கொலை செஞ்சிடறாங்க. பதினஞ்சு நாளில் கருணை கொலை செஞ்சது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் நாய்களை கொண்டிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் நாய் கொண்டதால அவங்க வந்து கருணை கொலைன்னு சொல்றாங்க. அவங்க மீண்டும் வந்து புதுசு புதுசா நாய் கொடுக்கும்போது லட்சக்கணக்கான ரூபாய் லட்சக்கணக்கான ரூபாயை வந்து போட்டு நாய் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் நாய் வளர்த்தா தான் அந்த ஊர்ல வாழ முடியுன்றதால அவங்க அப்படி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மாட்டுகளுக்கு தீவனம் மாட்டுகளுக்கு தீவனம் வந்து அவங்க தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க தமிழகத்துல நம்ம குடிக்கிற பால் அனைத்துமே அந்த பன்றி பசுவினுடைய பால் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எங்கேயோ ஒருத்தருக்கு தான் இந்த பால் போய் சேரும். இத்தனை மாடு இருந்தாலும் நிறைய எல்லாருக்கும் போய் சேராது, கொஞ்சம் கொஞ்சம் தான் சேரும். அத்தனை பால்லையும் வந்து நம்ம வந்து நாட்டு மாட்டு பால் கொஞ்சம் கூட கிடைக்காதுன்னு போது அவங்க இந்த மாட்டெல்லாம் அழிச்சிட்டா மீண்டும் இன்னும் ஒரு லட்சம் கோடி பால் வந்து லிட்டரு வந்து அவங்க சேர்த்து விற்கலாம். அவங்களுடைய அமைப்பு இன்னும் பெருசாகிட்டே போகும். இதை ஒரு பெருமையா நினைச்சுக்கிறாங்க பீட்டா அமைப்புல சேர்ந்தவங்க பூரா. அது கிடையவே கிடையாது. அந்த பீட்டா அமைப்புல சேர்ந்தவங்களுக்கு வந்து அதனுடைய முழு கட்டமைப்பும் தெரியாம போய் சேர்ந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து நம்ம இனத்தையே அழிக்கிறது, நம்ம இனத்தினுடைய மாட்டினுடைய வர்க்கத்தையே அந்த உருவே தெரியாம இந்த ஐயாயிரம் வருஷமா நம்ம ஜல்லிக்காளைகள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம், வரலாறுல பார்த்துருக்கோம், சிந்து சமவெளியில பார்த்துருக்கோம். அதை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான ஏற்பாடு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து மீண்டு வந்தா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜெர்சி பசுனுடைய தீமைகளை வந்து நீங்க பாப்பீங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பசு கிடையாது, இது எல்லாம் வெளிநாட்டு வெளிநாட்டு மாடுகள். இது வெளிநாட்டிலிருந்து வரப்பட்டது. இது பன்றியினுடைய ஜீனும் பசுவினுடைய ஜீனும் கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மிருகம். மிருகம்னு சொன்னாலே பன்றின்னு தான் அர்த்தம். பன்றி தான் மிருகம்னு சொல்லுவோம். அந்த பன்றியை வந்து இன்னைக்கு எல்லாரும் பால் எடுத்து சாப்பிட்றாங்க. இப்போ வந்து ஆராய்ச்சியில் வந்து பதினாறு காம்பு இருக்கிற மாடு கொண்டு வர போகிறாங்க. ஏன் பதினாறு காம்பு இருக்கிற மாடு கொண்டு வர போகிறாங்கன்னா, பன்றிக்கு பதினாறு காம்பு இருக்குது, அதே மாதிரி மஸ் பசுவுக்கும் பதினாறு காம்பு கொண்டு வர போகிறாங்க. இப்போ இதெல்லாம் போக போகுது. இதை சாப்பிட்டா இன்னைக்கு வராத நோய் எல்லாமே வந்திருக்கு. இந்த நோயை சொல்ல போனோம்னா தைராய்டு, புற்றுநோய், அது இல்லாமல் மார்பக புற்றுநோய், நீர்க்கட்டி, வயிற்றில் கர்ப்பப்பை எல்லாமே கெட்டு போயிடுது. குழந்தையே இப்போ பிறக்கிறது இல்லை. இப்போ வந்து ம காலையில் ஒரு பதினோரு மணி கணக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த ப பசுக்கள் எல்லாம் வந்து நிழலுக்கு வந்துடும். ஏன்னா இந்த வெயில் தாங்காது. வெயிலுக்கு போனால் அது வந்து இழைச்சி ஆட ஆரம்பிச்சிடும். இழைக்கும் பொழுது அதுக்கு வந்து முடியாமல் போயிடும். அதனால் அந்த இழைச்சிட்டு இருக்க மாட்டில் பால் எடுத்து கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி மனிதர்களுக்கு ஆஸ்மா நோய், இழப்பு நோய் வந்துடுது. இதால் அதிக நேரம் நிற்க முடியாது. நின்றுச்சுன்னா கால் முட்டி வீங்கிரும். அந்த முட்டி வீங்கிறதால இந்த பாலை சாப்பிட்றவங்களுக்கு முட்டி வீக்கம் வந்து அது நீர்க்கட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து தொண்டை பகுதியை பார்த்தீங்கன்னா தொண்டை ஒரே இதாக இருக்கும். அதனால இந்த தைராய்டு நோய் வந்துடுது. இது கழுத்துக்கு மேலே பின்னாடி வந்து அந்த நமக்கு திமிழ் இருக்கும் நாட்டு மாட்டில். இதுக்கு திமிழே இருக்காது. பன்றி எப்படி நேராக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மாட்டுக்கு இருக்கும். அதனால இந்த பால் வந்து அதிக அளவு கெட்டதை செய்யுமே தவிர நல்லதை செய்யாது. கண்டிப்பாக பால் வந்து நல்ல பால் வேணும்னா நாட்டு மாட்டு பால் சாப்பிடணும். இன்னைக்கு நாட்டு மாடுனா என்னன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் பாருங்க, காலையில விஸ்வரூப தரிசனம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல யானை, குதிரை, பசு வருது. அந்த பசுவே வந்து அது பசு கிடையாது, அதுவும் ஒரு பன்றி தான் அங்கே போய் நிற்கிது. அந்த நாட்டு பசு இல்லாம அந்த ஜெர்சி பசு தான் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. எனக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சு. அந்த பசுவே அங்கே இல்லாம உள்ள வந்து சாமி கும்பிட்றாங்க. இன்னைக்கு அவங்களே இது போது அவங்களுக்கே பசுனா என்னன்னு தெரியல. எல்லா கோயில்கள்லயும் இன்னைக்கு பசுவே இல்லாம பன்றியை தான் நிப்பாட்டி இருக்காங்க. எல்லா கோயிலில் உள்ள கோசாலையில போய் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பசுவே கிடையாது. நாட்டு மாட்டு பசு அழிஞ்சிட்டு வருது. இந்த ஜல்லிக்கட்டு விட்டாங்க. அந்த ஜல்லிக்கட்டை வந்து இன்னைக்கு நிறுத்தினாங்க. ஏன் நிறுத்தினாங்கன்னா, நாட்டு மாட்டு பசு இருந்துச்சுன்னா எல்லாருமே தமிழர்கள் வீரமா இருப்பாங்க. அந்த வீரத்தை எப்படிடா குறைக்குதுன்ட்டு அந்த காளையை பூரா நீக்குனாங்க. இந்த காளையை பூரா நீக்கும் போது இனி எங்க யார் வீட்லேயும் நாட்டு மாடு இருக்காது, யாருமே வீரமாகவும் இருக்க முடியாது. அந்த எப்படி பாலை தாய்ப்பாலை பிடுங்குறோமோ அதே மாதிரி பாலை பிடுங்கிட்டாங்க. வெளிநாட்டு இனத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ வர வர நோய் அதிகமாகுதே தவிர நல்ல வாழ்வு யாருக்குமே கிடையாது. ஆரோக்கிய வாழ்வு வேணும்னா கண்டிப்பா நாட்டு மாட்டு பால் சாப்பிட்டாதான் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே நாட்டு மாடுகள் தான். இதனுடைய நன்மைகள் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பால் சாப்பிட்டா உடல் திடகாத்தியமா இருக்கும், சக்கரை நோய் வராது, அந்த மாரடைப்புன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, மாரடைப்பு வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முகம் அழகா இருக்கும். பெண்கள் அதிகமாக விரும்புகிற அந்த முடி வந்து அதிகமாக வளரும், முடி கொட்டவே கொட்டாது இந்த பால் சாப்பிட்டா. அது மட்டும் இல்லாமல் முட்டி வலி வராது, கண் பார்வை குறைபாடே வராது.
அது இல்லாமல் ஊழ சதைன்னு சொல்லுவாங்க. அந்த ஊழ சதை போட்டிருக்காங்க. அந்த ஊழ சதையெல்லாம் வராது, கரைஞ்சிரும் அந்த நாட்டு மாட்டு பால் சாப்பிட்டா. இந்த பால் சாப்பிட சாப்பிட உடல் வலுவாக இருக்கும். குழந்தைங்க வந்து அழகாக இருக்கும். குழந்தை பிறக்கிற குழந்தை ஊனம் இல்லாமல் பிறக்கும், நல்ல திடகாத்தியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பால் சாப்பிட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரவு முழுவதும் அவங்களுக்கு தேவையான முழு சத்துக்களும் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால தான் இரவு நேரத்தில் பால் சாப்பிட்டு தூங்குனாங்க. அந்த பால் வந்து இந்த நாட்டு மாட்டு பால் சாப்பிட்டா தான் அந்த பலன் பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு சாதாரணமாக இன்னைக்கு கடையில் கடையில் கிடைக்கிறதுலாம் அது பாலே கிடையாது. இந்த பாலை குடித்த நாய் கூட அந்த மாட்டு பாலை குடிக்கவே குடிக்காது. இந்த மாட்டு பால் தயிரை வச்சு சாப்பிடுங்க, உடல் உரமாக இருக்கும். இந்த மாட்டினுடைய மோர் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து சிறுநீரில் வந்து எந்த அடைப்புமே இருக்காது. சிறுநீர் நல்லா போய்கிட்டு இருக்கும். அந்த சிறுநீரகம் பாதுகாக்கப்படும். அதனால தான் நாட்டு மாட்டை பற்றி நம்ம பேசுகிறோம். நாட்டு மாடுன்னா இந்த திமிழ் இருக்கணும். திமிழ் இருக்கிற அனைத்துமே நாட்டு மாடு தான். இது இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் நாட்டு மாடு தான். அதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. நம்ம இங்கே இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க நாட்டு மாட்டில் ஒன்றரை லிட்டர் பால் தானே இருக்கு. அப்படி கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கிடைக்கும். இது வந்து கிர்ரு, சாகிவால், உங்களுக்கு தார்பார்க்கரு, இங்கே உம்பளாச்சேரி இருக்குது, அதோட சேர்ந்து ரதி இருக்குது, அது பாலகுரு, இது மாதிரி பல வகையில் இருக்குது. மாட்டு ரகம் நம்ம வந்து ஒரு எழுபது வகையாக இருக்குது நம்ம இந்தியாவிலேயே. அத்தனையும் நன்மை செய்யக்கூடியது. இதில் கொஞ்சம் பால் அதிகமாக வேணும் தான் தெரியாதனமாக என்ன சொல்கிறாங்க, வெளிநாட்டில் போய் வாங்கிட்டு வந்தால் இருபத்தஞ்சு லிட்டர் பால் கிடைக்கும்னுவாங்க. ஆனால் அதே இருபத்தஞ்சு லிட்டரு அதுக்கு போடுற தீவனம் இந்த மாட்டுக்கு போட்டால் கிடைக்கும். ஆனால் இந்த பாலை சாப்பிட்றவங்க திடகாத்தியமாக இருப்பாங்க. அந்த பால் சாப்பிட்றவனுக்கு புள்ளையே பிறக்காது, இந்த பால் சாப்பிட்றவனுக்கு புள்ள பிறக்கும். இது வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சு முறை வந்து கண்டுகுட்டி போடும். இருபத்தஞ்சு வருஷம் கண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கெச்சப் ஜெர்சியோ மூணு வருஷத்துக்கு மேலே கிடையாது. மூணு வருஷத்துக்கு மேலே அது கண்டு போட்டுச்சுன்னா நீங்கள் தினந்தோறும் ஐநூறுரூவா செலவழிச்சா பால் வந்து முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கும். தினந்தோறும் இரநூறுவா நஷ்டத்தில் போகும். ஆனால் இந்த மாட்டுக்கு நூறுரூவா செலவழிக்க மாட்டாங்க, அது இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு பால் கொடுக்கும். அந்த திமிழ் பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து அதை வந்து அந்த உடம்பை காப்பாற்றிருக்கும். அந்த திமிழ் இல்லைனாலே அது பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். பண்ணியை பாருங்க, அந்த திமிழே இருக்காது. அதே அதனுடைய விந்தெடுத்து அந்த பசுவில் செலுத்தினால அந்த கெச்சப் ஜெர்சி மாடு நேராக தான் இருக்கும். அதுக்கு ஒரு திமிழ் கூட வராது. திமிழ் வர வச்சு பார்க்க சொல்லுங்க, பார்க்கவே முடியாது. இன்னைக்கு பெல்ஜியத்திலிருந்து சென ஊசி ஒரு கோட்ரு எம்எல் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்களாம். பதினஞ்சாயிரம் ரூபா நம்ம நாட்டினுடைய நாட்டு மாட்டினுடைய விந்தை வந்து ஒரு கோட்டர் எம்எல் பதினஞ்சாயிரம் ரூபாய். அப்போ இந்த மாட்டை பூரா அழிச்சு அவங்க ஊர்ல கொண்டு போய் வச்சு அதுல இருந்து விந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த நாட்டினம் இந்த நாட்டினம் வந்து காளை வந்து தன்னால இனச்சேர்க்கை சேரும். அவன் வந்து சென ஊசி அவன் தான் போடுறான். அதனால தான் அந்த இனத்தை வந்து வெறுக்கிறோம். அந்த கெச்சப் ஜெர்சிக்கு எப்படி அது சென ஊசி போட்டு இனப்பெருக்கம் செய்யறாங்களோ அதே தான் போற காலத்துல வரும். இதுல விழிப்புணர்வு வந்து எல்லாரும் பொழைச்சிக்குங்க, எல்லாரும் நாட்டு மாட்டு பால் சாப்பிட்டு எல்லாரும் நல்லா இருங்க.